அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய வசந்த கால மேகம் சிறுகதை கேட்கலாம் வாங்க. விமலா வீட்டை நோக்கி மாருதியை ஓட்டி கொண்டு சென்றாள். தொழிற்சாலைக்கு போக அம்பாசிடர், பிரத்யேக உபயோகத்திற்கு மாருதி என்று இரண்டு கார்கள் இருந்த போதிலும் குழந்தையைப் போல கொஞ்சி கொண்டு ஓடிய வெள்ளை மாருதியை ஓட்டுவதென்றால் அவளுக்கு படுகுஷி. ஆனால் இன்று அமைதியின்றி பரபரப்பாக வீட்டை நோக்கி அவள் விரைந்து கொண்டிருந்தாள். கணவர் கணபதியின் மறைவுக்கு பின்னர் விருந்துகள் நடவடிக்கைகள் எல்லாம் அவளுக்கு வெறுத்து போயிருந்தன. ஆனால் சில சமயங்களில் சில சங்கதிகள் கடமையாகி விடுகின்றன. அன்று காலை கல்யாணத்தையும் மாலை ரிசப்ஷனையும் அவள் தவிர்க்க முடியவில்லை. காலை முகூர்த்தத்திற்கு மகள் ஜோதியுடன் அவள் வந்து தலை காட்டிவிட்டு போய்விட்டாள். ரிசப்ஷனுக்கு கட்டாயம் வர வேண்டும் என்ற வற்புறுத்தலை அவளால் தவிர்க்க முடியவில்லை. மணப்பெண் அவளது தொழிற்சாலை மேனேஜரின் மகள். எனவே காலை மாலை இரு வேளைகளிலும் கல்யாணத்திற்கு வந்திருக்கும் தொழிற்சாலை ஊழியர்களுடன் அவள் கலந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம். காரை விட்டு இறங்கி மண்டபத்திற்குள் நுழையும் முன்பே கைகூப்பிக் கொண்டு மேனேஜர் ராமதுரை பெருத்த புன்னகையுடன் அவளை வரவேற்க வாசலுக்கே வந்து நின்று விட்டார். காலையில் மணமேடையில் பெண்ணின் தந்தை என்ற தகுதியில் புது வேட்டி அங்கவஸ்திரமாக வளைய வந்து கொண்டிருந்தவர் மாலை ரிசப்ஷனில் கோட்டும் ஷூட்டும் டையுமாக மாப்பிள்ளைக்கு மேல் ஒரு படி அட்டகாசமாக அலங்காரத்தில் இருந்தார். கையோடு கொண்டு வந்த பரிசு பொட்டலத்தை மணப்பெண்ணிடம் தந்துவிட்டு அவள் முன் வரிசையில் இருந்ததொரு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாள். பெண்ணுக்கு என்ன பரிசு கொடுக்க வேண்டும் என்று அவள் மண்டையை உடைத்துக் கொள்ளவில்லை. எந்த கல்யாணத்துக்கு அவள் போக வேண்டும், யாருக்கு எந்த விதமான பரிசுகள் வாங்கி தர வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானிப்பது அவள் மகள் ஜோதி. அம்மாவின் அன்றாட வேலை அட்டவணையை கவனிப்பூட்டுவதும் அவளது வேலை. மேனேஜர் மகளுக்கு ஒரு தங்க நெக்லஸ் பரிசாக கொடுக்க வேண்டும் என்று ஜோதிதான் தீர்மானித்தாள். அம்மா காரை ஓட்ட அவள்தான் நகைக்கடைக்கு சென்று திட்டமிட்ட பணத்திற்குள் நகையை தேர்ந்தெடுத்து வந்து வண்ண காகிதத்தில் சுற்றி தயாராக வைத்திருந்தாள். காலை கல்யாணத்தின் பொழுது பெண்ணுக்கு அவள் சார்பில் ஒரு சிறு பரிசை கொடுத்திருந்தாள். மாலை ரிசப்ஷன் போது அம்மா தன் கையாலே மணப்பெண்ணிடம் பரிசை சேர்த்து விட வேண்டும் என்ற ஆலோசனை ஜோதியுடையது. ஜோதி மட்டும் அவளுக்கு துணையாக இருந்திராவிட்டால் விமலா தனிமையில் கணவனை இழந்துவிட்ட துயரத்தில் பொடியாகிவிட்டிருப்பாள். ஜோதி வெரி ஸ்வீட் கேர்ள் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு மேடையில் அமர்ந்திருந்த புல்லாங்குழல் கச்சேரி கோஷ்டியின் மேல் அவள் பார்வையை ஓட்டி கொண்டிருந்தாள். மேடையில் புல்லாங்குழல் கச்சேரி, கீழே பெருத்த பேச்சு கச்சேரி என்று ஏகப்பட்ட சத்தம் மண்டபத்தை மறைத்து கொண்டிருந்த கூட்டத்தை பார்த்து பெருமூச்சு விட்டாள். எப்பொழுதுதான் நாம் இந்த சம்பிரதாயங்களை சுருக்கிக் கொள்ளப் போகிறோமோ? அலுப்புடன் அவள் திரும்பிய போது பின்னால் இருந்தவரின் பேச்சு துல்லியமாக கேட்டது. ரிசப்ஷனுக்கு கட்டாயம் நல்லதொரு கச்சேரி வைக்கணும், எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க நிறைய பேர் வருவாங்க, சாப்பாடும் பிரமாதமாக இருக்கணும்னு மாப்பிள்ளை வீட்டவர்கள் கண்டிஷன் போட்டாங்களாம். விமலாவின் காதுகள் சூடாகி போயின. நெஞ்சு படபடவென்று துடித்தது. இப்படித்தானே சில நிபந்தனைகளை விதித்து அவள் சிந்தை பின்னோக்கி ஓடும் முன் தன் பெயரைச் சொல்லி யாரோ அழைப்பதை கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். திருமதி விமலா கணபதி தானே? கை கூப்பிக் கொண்டு தன் முன் நின்ற அந்த மனிதரை சட்டென்று அடையாளம் கண்டுகொள்ள இயலாது குழப்பத்துடன் விழித்தாள்.
வருஷங்கள் பல ஆயிட்டதில்லையா? என்னை தெரியலையா? ஆனால் நான் உங்களை பார்த்ததும் கண்டுகொண்டு விட்டேன். பற்கள் தெரிய லேசாக சிரித்தார் அவர். வாட்டசாட்டமான தோற்றம், வயது ஐம்பது இருக்கும் என்று அவளது உடனடியான கணிப்பு. நெற்றியை அகலமாக்கிக் கொண்டு பின்னால் நகர்ந்து கொண்ட நரை ஊறிய கிராப், பிரஷ் மீசை, லேசாக நரைத்த காதோர கிருதாக்கள், குறுகுறுத்த கண்கள், சொந்தம் கொண்டாடி பேசுகிற மனிதர் இவர் யார்? இவர் திக்கென்ற உணர்வில் மறுபடியும் அந்த மனிதரை உற்று பார்த்தாள். காலம் என் தோற்றத்தை கொஞ்சம் மாற்றிவிட்டிருக்கு, ஆனால் நீங்க அன்று இருந்தது போலவே அதே விமலாவாக இருக்கிறீங்க. மறுபடி பெரிதாக புன்னகை செய்தார் அந்த மனிதர். எத்தனை பெரிய பொய்! இருபது ஆண்டுகளுக்கு பின்னரும் அப்படியே அவள் கொஞ்சமும் மாறாது இருக்க முடியுமா என்ன? அவளது மூக்கு கண்ணாடியின் அகல பிரேமில் கண்களின் கடையோரம் ஆரம்பமாகிவிட்டிருந்த சுருக்கங்கள் ஒளிந்து கொண்டிருந்தன. கூந்தலுக்கு சாயம், முகத்திற்கு ஒப்பனை, பொறுக்கி எடுத்து அணிந்து கொண்ட நாசுக்கான நகைகள், கச்சிதமான உடற்கட்டு, இவையெல்லாம் அவளது உண்மை வயதிலிருந்து பத்து ஆண்டுகள் ஒரேடியாக விழுங்கிவிட்டிருந்தன. அதனால் அவள் இன்னமும் இளம் பெண் போல வெளி பார்வைக்கு தெரிந்தாள். ஆனால் உற்று பார்த்த பொழுது அவள் வீட்டு கண்ணாடி உண்மையை சொல்லியது. நாற்பது வயதை எட்டிவிட்டாய், நாய் குணத்தை கொண்டு விடாதே. அன்றாடம் அவளுக்கு அதை எச்சரித்துக் கொண்டிருந்ததே. புருவங்களை சுருக்கிக் கொண்டு மூளையை ஒருமுறை கசக்கிவிட்டு கொண்டாள். பளிச்சென்று ஞாபகத்தில் வந்து நின்றார் அவர். மிஸ்டர் சிவனேசன் தானே? மெல்லிய குரலில் கேட்டாள். முகம் முழுவதும் சிரிப்பில் மலர அவள் அருகே காலியாக கிடந்த நாற்காலியில் சிவனேசன் அமர்ந்து கொண்டார். கடைசியில கண்டுபிடிச்சிட்டீங்களே, மறந்து போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேன் தோழி? புல்லாங்குழல் இசையை ஒளிபெருக்கி மண்டபம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருந்தது. நேசம் மறக்கவில்லை எனில் நினைவு முகம் மறக்கலாமோ? முகத்தை சுளித்துக் கொண்டாள் விமலா. கேள்விப்பட்டேன், நீங்கள் இப்பொழுது தனியா தொழிற்சாலையை கவனிச்சுக்கிட்டு வர்றீங்கன்னு, சரிதானே? தலையை அசைத்தாள் அவள். வார்த்தைகள் தொண்டையிலே நின்றுவிட்டன. நான் சென்னையிலேயே குடி வந்து விட்டேன் சொல்லியபடி தமது சட்டைப்பையிலிருந்து பர்ஸை எடுத்து தமது பெயர் பொறித்த விசிட்டிங் கார்டை அவளிடம் நீட்டினார். உங்க முகவரியை சொல்ல தேவையில்லை, டெலிஃபோன் டைரக்டரிலிருந்து பார்த்து குறித்து வச்சு கொண்டிருக்கேன். அடையாறில் தங்கியிருக்கீங்கன்னு தெரியுது. கூட மகள் இருக்கிறாள், காலேஜ் படிக்கிற பெண், சுருக்கமாக கூறினாள். அதற்குள் மேனேஜரின் மனைவி அருகில் வந்து பவ்யமாக குனிந்து மெல்லிய குரலில் சொன்னாள். நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். காலையில முகூர்த்தத்தின் போது கூட காஃபி கூட சாப்பிடலன்னு வீட்டில் அவர் வருத்தப்பட்டார். நான் ராத்திரி வேளையில் சாப்பிட்றதில்லை. ஒரு நாள் சாப்பிட்டால் உடம்பு கெட்டுவிடாது. இது உங்க வீட்டு கல்யாணம், நீங்க ஒரு வாய் சாப்பிடாம போனால் நாங்க விடமாட்டோம். வீட்டிற்கு விரைவாக திரும்ப நினைத்த விமலா முதல் பந்தியிலேயே சாப்பிட எழுந்து விட்டாள். சாப்பாட்டு ஹாலில் அவள் பக்கத்திலேயே வந்து அமர்ந்து கொண்டார் சிவனேசன்.
வடநாட்டிலேயே வேலை செய்து கொண்டு வாழ்ந்து விட்டதாலே வந்த புதிதில் எனக்கு சென்னை வாசம் பிடிக்கவே இல்லை. ஆனால் இப்பொழுது பழக்கமாகிவிட்டது. வறட்சியாக புன்முறுவலித்தாள் பதிலுக்கு அவள். என் மனைவி இறந்து இப்போ நாலு வருஷம் ஆகிறது. பம்பாயில் தனியா வசிக்க பிரியமில்லாம இந்த பக்கம் வந்துட்டேன். திருவல்லிக்கேணியில எங்களுக்கு சொந்த வீடு ஒன்று இருந்தது. அதை விற்க வேணும்னு பசங்க ரெண்டு பேரும் அடம் பிடிச்சார்கள். துபாய் போய் சம்பாதிச்சு கொண்டு வந்த காசை செலவழிச்சு ஃப்ளாட் கட்டி போட்டு வாடகைக்கு விட விரும்பினார் ஒருவர். நல்ல விலைக்கு விற்று மகன்கள் ரெண்டு பேருக்கும் சேர வேண்டியதை கொடுத்துட்டு என் பங்கை வங்கியில் போட்டுக்கொண்டு தனியே வசிக்கிறேன். பிள்ளைகள் ரெண்டு பேரும் வடக்கே வேலை பார்க்கிறார்கள். கூட வந்து இருக்க சொல்றாங்க. ஆனால் நான் என் சுதந்திரத்தை அதிகம் விரும்புகிறவன். தனியே இருக்க ஆசைப்படுகிறேன். சிரித்த சிரித்தபடி அப்பளத்தை உடைத்து வாயில் திணித்து கொண்டார் சிவனேசன். மௌனமாக தலையை அசைத்தபடி சாப்பாட்டை கொறித்து கொண்டிருந்தாள் அவள். எல்லாம் வந்ததா? மேனேஜரின் மனைவி புன்னகையுடன் வந்து விசாரித்துவிட்டு நகர்ந்தாள். என்னை பத்தி நான் ஓரளவு சொல்லிவிட்டேன். உங்களை பத்தி எதுவும் நீங்க சொல்லலையே. பாயாச கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு கேட்டார். நீங்க தான் என்னை பத்தி தெரிஞ்சு வச்சு கொண்டிருக்கிறீங்களே, அதை தவிர புதுசா சொல்ல ஒண்ணும் இல்லையே. சொல்லிவிட்டு மெல்ல அவள் எழுந்தாள். மன்னிச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். குழந்தை தனியா இருப்பா. உங்களோட உங்க தாயார் கூட இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவங்க போன வருஷம் இறந்துட்டாங்க. அப்படி ஒன்றும் அவங்களுக்கு வயசாகலையே. காலம் அப்படியே ஸ்தம்பித்து நிற்கிறதாக நாம நினைக்கிறோம். அது ரக்கை கட்டி கொண்டு பறக்கிறது. சொல்லியபடி அவள் நகர்ந்தாள். மேனேஜரிடம் சொல்லிக்கொண்டு அவர் மனைவி கொண்டு வந்து தந்த வெற்றிலை பாக்கு பழப்பையுடன் அவள் வெளியேறிய போது பின்னால் பலத்த காலடி ஓசை கேட்டது. திரும்பி பார்த்து திடுக்கிட்டு போனாள். மூச்சிறைக்க சிவனேசன் ஓட்டமும் நடையுமாக வந்து கொண்டிருந்தார். தயவு செய்து உங்க காரில் என்னை பஸ் நிலையத்தில் விட முடியுமா? தாடை இறுக அவள் தலையசைத்தாள். சிவனேசன் பாய்ந்து காரில் ஏறி அவளது பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். பஸ் நிலையத்தில் அவரை இறக்கிவிட்டு அவள் வீட்டுக்கு வேகமாக வந்து கொண்டிருந்தாள். மகள் ஜோதி கார் தோட்டத்திற்குள் விரையும் முன் கதவு திறந்து விட்டாள். அம்மா, கல்யாண வீட்டில் சாப்பிட்டீங்களா? உங்க உடம்புக்கு ஒத்துக்காதே. நான் உங்களுக்காக மேஜை மேல் தட்டு வைத்து காத்திருக்கேனே, மனத்தாங்களுடன் கேட்டாள். ஒரே களைப்பா இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன் என்றபடி அவள் மாடிப்படிகளை வேகமாக கடந்து தனது படுக்கை அறை கதவை திறந்து விளக்கை போட்டாள். படுக்கை தளமாட்டில் சாய்ந்த வாக்கில் வைக்கப்பட்டிருந்த கணவரது புகைப்படத்தில் பார்வை படர்ந்தது. கண்ணாடிக்குள் அடங்கியிருந்த கணேசன் அவளை புன்னகையுடன் பார்த்தார். இரவு உடை அணியாது அப்படியே உடுத்திச் சென்ற பட்டுச் சேலையுடன் அவள் படுக்கை மீது சரிந்து விழுந்து விட்டாள். திடீரென்று அவளுக்கு அழுகை வந்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு நாள் குமுறி அழுத அழுகையின் தொடர்ச்சி போல தலையணை மீது முகத்தை பதித்து கொண்டு குலுங்கி அழுதாள். ஆனால் அன்று அழுததற்கும் இன்று அவள் கண்ணீர் பெருக்குவதற்கும் வித்தியாசம் அதிகம் இருந்தது. அன்று ஏமாற்றப்பட்டோம் என்ற துயரம் நெஞ்சை நொறுக்க அவமானத்தில் துடித்து அழுதாள். இன்று இழந்து விட்டோம் என்ற துயரம் நெஞ்சை பிழிய அவள் அடக்க மாட்டாது அழுதாள்.